ராஜஸ்தான் மாநிலம் ஆழ்வார் அங்க வந்து எப்படின்னா ஹிந்து பெண்களுடன் பழகி ஒரு இஸ்லாமிய பெண்மணி பழகி அவரை வந்து வாசிம் அப்படிங்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய இளைஞனுடன் பழக வற்புறுத்தியது மட்டுமல்லாமல் இவர்களை மதம் மாறவும் சொல்ல வற்புறுத்தி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கேரளா ஸ்டோரி படத்துல என்ன நிகழ்வுகள் காமிக்கப்பட்டதோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து இன்னைக்கு ராஜஸ்தான் மாநிலத்திலையும் அரங்கேறிக்கிறது. ஆனால் இதுல ஒரு சின்ன மாற்றம் என்ன அப்படின்னா, இந்த இவ இந்த ஆபத்தை உணர்ந்த அந்த ஹிந்து பெண்கள் உடனடியாக காவல்துறையில போய் இது குறித்து புகார் கொடுத்ததுனால இன்னைக்கு வந்து அந்த இஸ்லாமிய இளைஞனும் அந்த பெண்மணியும் இன்னைக்கு வந்து அவர்கள் மேல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது.
ரெண்டு இது கவனிக்கணும். முதல்ல என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அந்த கேரளா ஸ்டோரி படத்தில் வந்த மாதிரி நீங்க கேரளாவில் இது நடந்ததே கேரளா ஸ்டோரி படம் காணித்தது.
நடந்ததே கேரளா ஸ்டோரி.
அந்த படத்துல உள்ளது நடக்கல, ஏற்கனவே கேரளால நடந்தது அந்த படம் காணிச்சது. கேரளால நடந்த மாதிரியே ராஜஸ்தானிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன தெரியுதுன்னா, தெற்கத்தத்துல இருக்கிற கேரளாவும் வடக்கத்தத்துல இருக்கிற நாட்டிலையும் இந்த முறையை துலுக்கம் யூனிஃபார்மா கடைபிடித்து கொண்டிருக்கிறான். இது இந்த செய்தியில நம்ம முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது, உடனடியாக கேரளால என்ன நடந்துச்சு, ஏமாந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு சண்டை போட போய் அப்புறம் அது வந்து பிரச்சனையாச்சு.
சண்டை போட திரும்பி வந்து
ராஜஸ்தான்ல இது நடக்கலை. முக்கியமான காரணம் என்ன? பல காரணங்கள் இருக்கலாம். அதுல நான் பார்க்கக்கூடிய முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த இடதுசாரி சிந்தனை, இந்த லிபரலிசம், இந்த மாதிரி மண்ணாங்கட்டிகள் எல்லாம் பேசக்கூடிய மாதிரி நம்ம வீட்டில் உள்ள ஆட்களை நம்ம வளர்க்குறோங்க. அட்லீஸ்ட் கொஞ்சம் நஞ்சமாவது ஹிந்து கேரக்டரிஸ்டிக்ஸோட வடக்க குழந்தைகளை வளர்க்குறாங்க. அதனால இந்த ஆபத்தை அந்த குழந்தைகளால் புரி புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம ஊர்ல தான் நம்ம லிபரலா வளர்க்கணும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னு இப்போ பல வீடுகளில் பார்த்தாச்சுன்னா பொண்ணுகளையும் கூட இந்த அம்மாக்களுக்குள்ள ட்ரெஸ்ஸிங் இன்னும் கன்றாவியா இருக்கு.
உண்மைதான்.
அப்போ இந்த மாதிரியான சிந்தனைகளுடன் குடும்பங்களை நம்ம வளர்க்கறதுனால இங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, வீட்டை சண்டையை போட்டுக்கிட்டு அது அத்துலகம் கூட ஓடி போச்சு. அங்க அந்த பண்பாடு, அந்த சமயத்தின் மீது இருக்கக்கூடிய கர்வம், அது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சுய கௌரவம், நான் ஒரு ஹிந்துங்கக்கூடிய பெருமித உணர்வு, அது அவங்கள வந்து ஆபத்துங்கிறதை கண்டுபிடிப்பதற்கும் உணர்வதற்கும் வைத்திருக்கிறது. ஸோ இந்த செய்தியில நம்ம இந்த ஏன் இந்த ரெண்டு வித்தியாசம் வருது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, சுயநலம், காமம், இதுதான் வாழ்க்கை. இது வந்து ஒரு டைப் ஆஃப் சிந்தனை. எனக்கும் அப்பாற்பட்டு ஒரு சமுதாயம், ஒரு நாடு என்று இருக்கிறதுங்கக்கூடியது ஒரு பொது சிந்தனை. அப்போ இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னா, பொது உடைமை சிந்தனைன்னு இவனுங்க கத்துவானுவ.
ஆமா,
பொது உடைமை சிந்தனை அங்கே இருக்கா இங்கே இருக்கா?
ம், இங்கதான் இருக்கு.
இவனுங்களுக்கு பொது உடைமை சிந்தனைன்னு ஒன்று இருந்திருந்தா அந்த பொண்ணு தனக்கும் அப்பாற்பட்டு ஒரு சமுதாயம், ஒரு குடும்பம், ஒரு நாடு, இதோடு பிரச்சனை என்னங்கக்கூடியது அந்த பொண்ணுக்கு கொஞ்சமாவது ஸ்ட்ரைக் ஆகிருக்கும்.
ஆனால் அங்கே அது இருக்கு. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரொம்ப liberal sir, we are very open in our house. இதெல்லாம் நிறைய வீடுகளில் நம்ம கேட்கலாம்.
ஆமா.
இந்த மாதிரி வீடுகளில் இருக்கக்கூடியவங்க தான் அந்த மோஸ்ட் செல்ஃபிஷாக இருப்பாங்க. இதுக்கு இவனுக்கு பொது சிந்தனையே இருக்குது. இது இந்த செய்தியில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இது. ரெண்டாவது, இதே மாதிரியான விஷயம் கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் பல இடங்கள்ல நடந்திருக்கு. சந்தோஷினின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இந்த மாதிரி மதமாற்றப்பட்டு, அந்த பொண்ணு ஒரு அறுபது எழுபது பேரை மதம் மாற்றிருக்கும். இந்த பொண்ணை நான் இன்டர்வியூ பண்ண நேர்ந்தது என்னோட ஒரு ப்ராஜெக்ட் விஷயமாக. அப்போ அந்த பொண்ணு சொல்லும்போது எப்படி வந்து ச வேற ஹிந்துக்களை கன்வின்ஸ் பண்ணி இவங்க வந்து லவ் பண்ண வைக்கிறாங்க, இந்த கதைகள்லாம் அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு. இதை நம்ம வந்து நான் ஆவணப்படுத்தவும் செய்திருந்தேன் இந்த விஷயங்கள்லாம் அந்த நேரத்தில். ஸோ அதனால இந்த பேட்டர்னுங்கக்கூடியது அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால நம்ம எதை கவனிக்கணும் இதில் அப்படின்னா, நம்ம வீட்டு குழந்தைகள் யாரோட பழகிறாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது இன்னொரு பொண்ணு கூட தானே பழகுது. அப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் ஏமாறப் போகிறீர்கள். வீட்டில் பெருமித உணர்வோட ஒரு ஹிந்துன்னு குழந்தைகளை வளர்க்கணும். மூணு விஷயம் வீரத்துறவி ஐயா சொல்லுவார். குடும்பத்தோட கோவிலுக்கு போங்க. உங்களுக்கு என்னென்ன கடமைகள், மத கடமைகள், சடங்குகள் வீடுகளில் உண்டோ அதை பின்பற்றுங்கள். மூன்றாவது, ஹிந்து கடைகளிலே ஹிந்து தயாரிப்பையே நீங்கள் வாங்க வேண்டும். இந்த மூணு விஷயம் அவர் சொல்லுவார். இந்த மூணு விஷயமும் ஒழுங்காக கடைபிடிக்கப்பட்டால் இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து நாம் தப்பலாம். சொந்தங்களில் கல்யாணம் வருதா, இல்லை வேற பிறந்த நாள் வருதா, ஏதாவது நிகழ்வு வருதா, குடும்பத்தோட போகக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துங்க. அப்பதான் குடும்பத்துக்கு மேல் உள்ள ஒரு பற்றுதல், ஒரு ஒட்டு உறவு இது ஏற்படும். இந்த அடிப்படை பழக்கங்களை ஹிந்துக்கள், குலசாமி கும்பிட போறீங்களா, குடும்பத்தோட போங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த நாட்டில் இருந்தது. அது இருக்கும் வரை இந்த பாரத தேசம் காப்பாற்றப்பட்டது. இன்னைக்கு அது மங்கி போனதுனால தான் இந்த பிரச்சனை வருது. இதுல கொஞ்சம் கொஞ்சம் ட்ரேசஸ் இருக்கிறதுனால ராஜஸ்தானில் அது காவல்துறையில ஒரு கம்ப்ளைண்ட் ஆச்சு. இந்த ட்ரேஸு முழுவதும் அழிக்கப்பட்டது எங்க தென்னகத்துல, அது ஐஎஸ்ஐஎஸ்ல போய் சேர்ந்தது. ஸோ இந்த நியூஸ் நமக்கு வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு ஒத்த வரியில நீங்க சொன்ன அந்த நியூஸை நான் இந்த மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம அப்படின்னு நான் நினைக்கிறேன்.